नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। विष्णोर्लुकम् वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि योऽस्तवा।
வணக்கம் friends, Synergy Win Kasi Ravichandran. Tirupati Thirumalai, அந்த திருப்பதி அப்படின்னு பேரை சொல்லும்போது நம்மளுக்கு புல்லரிக்குது. அத்தகைய ஒரு அற்புதமான வெங்கடேச பெருமானுடைய அருள் வந்து நிச்சயமாக எல்லோருக்கும் கிட்டட்டும். நம்ம பொதுமக்கள் பல பேர் வந்து திருப்பதிக்கு பல தடவை போயிட்டு வந்திருப்பாங்க, பலவிதமான நேர்த்திக்கடன்லாம் செலுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த திருப்பதிக்கு எப்படி போகணும், அங்கே எப்படி தங்கணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் ஆன்லைனில் இருக்குது, வீடியோஸ் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி எதுவுமே சொல்ல போகிறதில்ல. நம்ம சொல்ல போகிறது அந்த திருப்பதி மலை உச்சிக்கு மேலே ஏழு மலைகளையும் தாண்டி எட்டாவது மலையில் பார்க்க வேண்டிய ஆறு முக்கியமான இடங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரத்ன சுருக்கமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதிக்கு சென்று அந்த பெருமாளை தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு அற்புதமான அனுபவம் தான். நிச்சயமாக அதற்கு ஈடு இணையே இல்லை. அப்படி திருப்பதிக்கு நேரடியாக சென்று அந்த கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மாவதி தாயார் அந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு, அதன் பிறகு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அருவிக்கும் போயிட்டு மற்றும் பல சின்ன கோயில்களை அங்கே சுற்றி பார்த்துட்டு அதன் பிறகு நேரடியாக நம்ம வந்து மலை உச்சிக்கு ஏற ஆரம்பிச்சிடலாம். மலை உச்சிக்கு ஏறி நாங்கள் போகிறப்ப கூட வந்து முந்நூறுரூவா டிக்கெட்டில் சுமார் ஒரு மூன்று மணி நேரம் காத்திருந்து தான் இறைவனை தரிசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் அங்கேயும் வந்து இறைவனை தரிசித்து அதன் பிறகு முடிந்தவரை அன்றைய தினம் இரவு வந்து அந்த திருப்பதியில் தங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு ஐதீகம். அதனால் முடிந்தவர்கள் அதை கடைபிடிக்கலாம். அவ்வாறு இருக்கும் பொழுது மறுநாள் காலையில் உடனடியாக நேராக எல்லாருமே வந்து பல தடவை நானும் வந்து அப்படி செல்லும்பொழுது கீழே உடனடியாக இறங்கிடுவோம். அவ்வாறு இல்லாமல் அங்கே என்னென்ன இடங்கள் இருக்குது அதை வந்து பொறுமையாக நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறதான் இந்த தடவை ஒரு முயற்சி எடுத்து செஞ்சது. அங்கே அந்த நாங்கள் காரில் சென்ற பொழுது அந்த முக்கியமாக ஆறு இடங்கள் அங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார் டிரைவர் ஹரி அப்படிங்கிறவரை சொன்னார். முதல் இடம் வந்துட்டு SriVari pathalu அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய திருப்பாதங்கள் வந்து பட்ட அந்த முதல் முதல் பட்ட இடம். ரொம்ப ஒரு அற்புதமான இடம். அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவாக வச்சுருக்காங்க. அதில் மேலே ஏறி அங்கே இறைவனுடைய திருப்பாதங்கள் அப்படியே அந்த ஒரு கண்ணாடி இதை போட்டு மூடி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு ஏழு மலைகளையும் தாண்டி இது எட்டாவது மலையில் இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு இடம் தான். நல்ல குளிர் வேலை, ஒரு சுமாரான மழை வேற பெய்து கொண்டிருந்தது. அற்புதமாக அந்த இறைவனுடைய பாதங்களை தரிசனம் பண்ணோம். வெங்கட வெங்கடேச பெருமாள் அவர்கள் முதல் முதல்ல இந்த பாறையில கால் வச்ச இடம் இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த பெரியவர் சொல்லியிருந்தாரு.
அதன் பிறகு அங்கிருந்து ரெண்டாவது இடம் நம்மளை கூட்டிட்டு சென்றது வந்து சிலாத்தோரணம் அப்படிங்கிற இடம். அதாவது பாறைகள் வந்து எந்த விதமான பிடிமானமும் இல்லாம அந்தரத்தை தொங்குவது போன்று ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் அந்த சிலாத்தோரணம் அப்படிங்கிறது. உலகத்திலே இந்த மாதிரி அமெரிக்கால ஒரு இடமும் அதன் பிறகு இந்த திருப்பதியில தான் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாறைகள் அமைஞ்சிருக்கு. பார்ப்பதற்கு வந்து ரொம்ப பயமா தான் இருக்கு, அந்தரத்துல தொங்குற மாதிரி இருக்கு. இது மாதிரி வந்து கிருஷ்ணர் வெண்ணெய் உருண்டை அப்படிங்கிறது மகாபலிபுரத்துல நம்மளுடைய ஒரே ஒரு பாறை இருக்கு. அதன் பிறகு இங்குதான் வந்து குவியல் குவியலாக பாறைகள் வந்து அந்த இடத்துல தொங்குற மாதிரி இருக்கு. அதையும் முடித்து கொண்டு மூன்றாவதாக நம்ம போற இடம் தான் வந்து சக்கர தீர்த்தம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சி. அங்கேயும் போயிட்டு அந்த தீர்த்தத்தை நம்ம தலையில தெளிச்சுக்கிட்டு அந்த இடத்தெல்லாம் அருமையாக சுத்தி பார்க்கலாம். அற்புதமான தோட்டங்கள் இருக்கு. இந்த மூன்று இடங்களையும் முடித்து கொண்டு அதன் பிறகு நம்ம வரக்கூடிய இடம் அங்கே. அதன் பிறகு வந்து காரில் வந்து சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்து பயணம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா வேணுகோபால சுவாமி ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் முழுவதும் நம்ம சுற்றி பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் கார் பார்க்கிங்க்கு தேவையான இடங்கள்லாம் நல்லா ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த கோயிலுக்கு செல்லும் வழி நெடுகிலும் வந்து எல்லா கடைகளும் இருக்கின்றன. நம்ம நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி செல்லலாம். ஓரளவுக்கு விலையும் வந்து நியாயமான விலையில தான் இருக்குது. இருந்தாலும் தேவை ஏற்பட்டால் நம்ம வந்து பேரம் பேசி கூட வாங்கலாம். அதன் பிறகு சாப்பிடுவதற்கும் நிறைய அந்த ஹோட்டல்கள்லாம் இருக்க போகிற வழியில். அதன் பிறகு ஐந்தாவதாக உள்ள இடம் வந்துட்டு ஆகாச கங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகாச கங்கை. இந்த இடத்துல இருந்து தான் பெருமாளுக்கு தே அந்த அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா தண்ணீரும் வந்து கொண்டு போய் இப்போவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தண்ணி வந்து அந்த அளவுக்கு மழை தண்ணீர் அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்குது. அந்த ஆகாச கங்கா அருவியிலேயே என்ன இருக்குது அப்படின்னா அதிராம் பாபாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு பெரிய மகானுடைய ஜீவ சமாதி அந்த இடத்துல இருக்குங்க. அந்த அதிராம் பாபாஜி அப்படிங்கிற ஒரு வடநாட்டில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக இந்த காட்டுப்பகுதியில் இருந்து ஸ்ரீராம ஜம பெயரை மட்டும் உச்சரிச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கடைசி பதிமூன்று வருடங்கள் தனியாக இருந்திருக்காரு. அவர் அந்த இடத்துல அந்த மலையில இருக்கிறப்ப ராம்பத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை செடி, பார்ப்பதற்கு கருவேப்பிலை செடி பாரு தாங்க இருக்கு. அதை வந்து வாயில போட்டால் நம்ம அவ்வளோ தி திணிப்பா இருக்கு. அந்த மூலிகை செடியையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அருவி தண்ணீரை மட்டுமே குடித்து கொண்டு சுமார் பதிமூன்று வருடத்திற்கு மேலாக கடைசி தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் அங்கதான் இருந்தாராம். அங்கேயே அவர் வந்து ஜீவ சமாதி செய்யப்பட்டுள்ளார். அந்த மேலும் அற்புதமாக அங்க இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து நல்லா உணரலாம். அதன் பிறகு இந்த ஐந்து இடங்கள் பார்த்து கொண்டு கடைசியாக ஆறாவது இடம் பாப்ப விநாசம் என்கிற அந்த அருவியும் வரலாம். இப்படி நம்ம நேரடியாக திருப்பதிக்கு செல்வது, உடனே சாமி தரிசனம் முடிஞ்சோன்னா கீழே இறங்கி வந்துடுவோம், அப்படி தான் இருப்போம். இப்படி இல்லாமல் அங்கே வந்து தங்கி இருந்து மற்றும் இந்த ஆறு இடங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Synergy Win Kasi Ravichandran.